மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்காங்களா? இதா?
நான் நவுலவே மாட்டேங்குது.
ஆ, அது குங்குமம் ஃபுல்லாக வந்துருச்சு. ஓகே. ஆ.
கொஞ்சம் தொடச்சி விடுங்க. அதான் நெத்திக்கு ரவுண்டு போட்டாங்க.
தம்பி வாங்கி.
மூக்கெல்லாம் தொடச்சி விடுங்க.
ஆ.
மேலே உள்ளதை எடுத்துருங்க.
அது ரொம்ப
அது அப்படியே அதில் எடுத்துருங்க.
ரொம்ப ஸ்ப்ரெட் ஆகுதோ? ம். ஐயோ, இப்ப இது நல்லா தான் இருந்துச்சு. அது அழகாக தான் இருந்துச்சு.
மூக்கில் துடைக்கணும். வேறு டிஷ்யூ பேப்பர். ஏன் நீ தானே சொன்ன?
சாப்பிடு சாப்பிடுறீ சாப்பிடுறீ.
எங்கே போயிருக்கு?
அதுக்குள்ள வெக்கம் வந்துருச்சு மாமா பார்த்ததும்.
ஆ வாங்க வாங்க. நீங்க போய் முடிச்சுட்டு வாங்க. இப்போ யார் இங்கே இருக்கா? நீங்கள் வைக்கணும்ல, முடிச்சுட்டு யாராவது ஒருத்தர். நான் அதை வைக்கணும், இவங்க முடிக்க விட்டு. ஆ அப்படியே. ஆ நீங்கள் போங்க அடுத்து. ஆ நீங்கள் அடுத்து. ஆ ஆ அடுத்து நீங்கள் அப்படியே வந்து. ஆ போங்க. ஓ, இங்கேருந்து வராங்க. அடுத்து அவங்க வந்துட்டாங்க. ஆ அப்படியே முன்னாடி அப்படி வந்து நின்னுடுங்க. ஆ
நீங்களே கட் பண்ண சொல்றாங்க.
ம். ஏன்னா ஸ்டோரேஜ் ப்ராப்ளம். ஸோ அதனால் லைவே போட்டு இது அப்படியே போயிடும். டக்குன்னு கட் பண்ண உடனே அப்லோட் ஆகிடும். தம்ப்நெயில் மட்டும் மாற்றினா போதும்.
பேசணும், கரண்டி எடுங்க. பேசணும், கரண்டி வேணுமா? பேசணும், கரண்டி.
ஆ வாங்க அடுத்து. அவங்க வராங்களா? முடியட்டும் முடியட்டும்.
இங்க பொட்டு வச்சிருப்பா பாப்பா, பொட்டு வச்சிருப்போம்.
பொட்டு வச்சாச்சுன்னு நினைக்கிறேன். வைக்கலையா?
மாமா வரல போல இருக்கு.
ம் வாங்க.
சின்ன மாமா தான் இல்ல.
ஆ அடுத்து வரீங்களா? ஆ நீங்கள் முடிச்சுட்டு அடுத்து நானும் வைக்கணும். ஆ நான் நீங்கள் வச்சுட்டு வந்துட்டு எனக்கு கொஞ்சம் எப்படி நீங்கள் ஜஸ்ட்டு போய் எடுத்துக்கோங்க, நான் வச்சு விட்றேன்.
நான் எடுக்கிறேன், நீ கரெக்டா போ, நான் எடுக்கிறேன்.
ஆ ஆ அடுத்து யார்? ஆ வாங்க.
இரு, இந்த ஆத்தா இந்த ஆத்தா இங்க பாரு, நான் என்ன பண்றது?
இப்படி அப்படி பிடிச்சிக்கோ.
அந்த ஆத்தா குறுக்க போயிட்டாங்க.
ஆ
நான் என்ன செஞ்சேன்? நான் என்ன செஞ்சேன்?
ஒண்ணுமே செய்ய முடியாது.
நீ போய் அந்த ஆத்தா நின்னு போஸ்ட் கூட நான் போட்டோ எடுக்கிறேன்.
லைவ் அவங்க இந்தா பாத்துட்டியா இல்லையா?
இந்த பாருங்க,
இந்தாங்க. Thank you. ஆ
எனக்கே தெரியுமே.
நான் பாட்டி பாட்டி வந்துட்டேன். நீ வேணா இன்னொரு தடவை வை, நான் எடுக்கிறேன்.
கேமராமேனே ஆக்கிட்டாங்க.
திரும்பி நில்லு சீக்கிரம்.
ஆ அப்படி இப்படி நின்னுக்கோ. ஆ பார்த்து.
மட்டும் நல்லா போஸ் கொடுக்குறது, அதான் அடுத்தவங்க இருக்கவே கொடுக்கறது இல்ல.
பழி வாங்கிட்டு
எல்லாம் முடிஞ்சாச்சா? வா வாங்க வா வாங்க வாங்க அப்போ வாங்க, நான் பிடிச்சிக்கிறேன். நீ ஒருத்தர் இன்னொருத்தர் பிடிச்சிக்கோங்க அதை. ஆ நீங்கள் வாங்க, இந்த சைடு வாங்க. ஆ
மனோவுக்கு கொடுங்க. நீங்க வாங்கக்கா. நீங்க போட்டோ பிடிங்க.
வாங்க. ஆ
நான் வைக்கிறேன், நீங்க வந்து பிடிங்க.
ஓ ரேவதி அம்மாவே கவர் பண்ணல.
நீங்க போட்டு வச்சீங்களா இல்லையா? வச்சுட்டு நீங்க வைங்க. நீங்க வாங்க.
நீங்கள் பொட்டு வச்சிங்களா? வாங்க, வைங்க வைங்க.
போங்க, நீங்க நல்லா.
மனசு தான், மனசு தான் எல்லாமே காரணம். போங்க. ஐயோ அவ்வளோதான்.
இது என்ன இடுப்புக்குள்ள கூட்டிட்டு வந்துருச்சு? எப்ப வந்துட்டீங்க?
ஐயா கடைசியில் நான் ஃபோட்டோ இங்கே வந்துட்டு அருணியை கவர் பண்ணாமல்.
ஆமாங்கம்மா.
ஆ சம்மதம் சம்மதம் சம்மதம்.
ஆ.
இப்படி சைடில் போய் நின்னுக்கோங்க. சைடில் முகம், உங்கள் முகம் ஒன்றுமே தெரியல. சைடில் போய் நின்னுக்கோங்க. அவங்க இப்படி இப்படி நில்லுங்க, இப்படி நில்லுங்க, அப்படி நில்லு. ஆ, அப்படி நில்லு. ஆ ஆ ஓகே.
அம்மா வா.
டக்குனு டக்குன்னு வச்சுட்டு போயிட்டாங்க.
எல்லாரும் வச்சுட்டாங்க பொண்ணு.
நான் வச்சுட்டேன். ஆ வச்சேன், இப்போ தான் வச்சுட்டேன்.
எல்லாரும் வச்சாச்சா?
வேற யாரு?
குமாரி குமாரி, இங்க எல்லாரும் வச்சுட்டீங்களா?
இப்படி கொஞ்சம் அப்படி போய் நின்னுங்க. ஆ, அப்படி அங்கே போய் நில்லுங்க, பக்கத்தில் கொஞ்சம் நில்லுங்க. ஆ ஓகே. வேற அடுத்து வேற எல்லாம் வச்சுட்டிங்களா? வாங்க எல்லாம். சாரிடா.
அக்கா வச்சுட்டாங்க வச்சுட்டாங்க. அந்த அக்கா வைக்கல.
வேற யாரா?
வச்சுங்க வச்சுங்க.
ம், இந்தாங்க இந்தாங்க, வச்சு
அங்க இருப்பாரு, கட்டில இருப்பாரு. நீங்க வைங்க. மாமா வச்சாங்களா இல்லையா? அதான் சேர்ந்து.
நீங்கள் வச்சுக்கோங்க. ஆ ஆ, நல்ல நாள், அவ்வளோதான். நம்ம பொண்ணுக்கு நல்லது நடக்குது.
என்ன அழுகுறீங்க?
அவளும் கலங்குறா பாருங்க. ம்.
எல்லாரும் வச்சுட்டாங்களா? வச்சுட்டீங்களா எல்லாரும்? எல்லாரும் வச்சு அவங்க சித்தப்பா வச்சுட்டாங்க.
பூ பின்னாடி எல்லாம் எல்லாம் வச்சுட்டாங்களா?
எல்லாம் வச்சுட்டாங்க, குடுங்க குடுங்க, குடிக்கிறேன்.
ம், பிடிச்சிக்கோடா.
ஏன் இதை வைங்க. நீங்க புடிங்க, இன்னும் ரெண்டு பேரும்
சரி விஜய், இப்படி விஜய், அவங்க மாமியார்.
ஆ வாங்க.
அவங்க மாமியார் அரிசி எல்லாரும் கொடுத்துட்டீங்களா? இங்க பாருங்க, குடிங்க அப்படியே.
முடியும். ஆ.
சரி, இங்க வாங்க. இந்த இதை பிடிங்க.
வராங்க.
வராங்களா? வாங்க வாங்க. ஆ வாங்க.
அண்ணி நீங்க பிடிங்க, அவங்க பெருமா பிடிக்கல, நீங்க எடுங்க.
4 இன்னொருத்தர் 5 பேர் வரு. ஆ
பிடிங்க பிடிங்க, 4 பேர்
புடி.
பிடிங்க, 4 பேரா இருக்கு, பிடிங்க.
ஒருத்தர் 5 பேர் இருக்கு. ஆ ஆ இப்போ ஓகே.
எந்திரிச்சு போய் சாமி கும்பிட்டாமா, எந்திரிச்சு போய் சாமி கும்பிட்டு வா,
பொறுமையா பொறுமையா பாலை குடிச்சிட்டு பொறுமையா.
போய் உளுந்து கும்பிட்டு வா.
ஆ
ஃபேனை போட்டு விடுங்க, ஃபேனை போட்டு விடுங்க.
இது ஆ ஆமாம், இதுக்கப்புறம் ஓட்டுக்கலாம்.
போய் சாமி கும்பிட்டு வா, உளுந்து கும்பிட்டு வா.
இது அங்கே வச்சிடலாமா? நீ வச்சிடலாங்கக்கா.
இன்னும் அதை வச்சிடலாம், இது மட்டும் இருந்தா போதும்.
அப்படியா?
புரியல நீங்க பேசுறதே புரியல.
ஏன் திடீர்னு எனக்கே கஷ்டமா இருந்துச்சு. எதுக்கு இது? அதான் இல்லை இல்லை, இவங்க கண்ணு கலங்கணும்னு அவளுக்கு கலங்கிருச்சு, எல்லாருக்கும் அப்படியே மாறிடுச்சு.
எம்மாடி வா, ஏனம் குடுமா, வருஷம் எடுத்து கொடுக்கணும் வா.
ஆ வாங்க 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 வாங்க, அழக்கூடாது.
பொண்ணை பெத்தனம்பா கொடுத்துதான் ஆகணும் செட்டை வா.
கொஞ்ச நேரத்துல கலங்கிட்டாங்க தான். ஆ எல்லாரும் அடிச்சதை போட்டு. அப்படியா? சரி, இருக்கிறவங்க எல்லாம் வாங்க.
இங்கேருந்து மல்லு கட்டி சாப்பிட அனுப்பிச்சிருக்கு போகிறோம்.
அப்படியா? சரி, இருக்கிறவங்க எல்லாம் வாங்க, அடிச்சதை போட்டுக்கலாம் வாங்க. எப்படி கிழக்கு
கூப்பிடுங்க எல்லாரையும்.
இந்த வராங்க.
வாங்க, இந்த வாங்க, எல்லாம் இந்த பக்கம் வாங்க. வாங்க, இப்படி வாங்க, எல்லாம் வயசுல
இங்க வாங்க. எங்க
போதும் போதும் இருக்கிறோம்.
அவங்க? எங்க அவங்க அம்மா வர சொல்லுங்க. இங்க வாங்க, இங்க வாங்க, வாங்க, இங்க வந்து நின்னுங்க.
இங்க நின்னுங்க, இங்க வாங்க.
வாங்க வாங்க.
எல்லாரும் நிக்கிறாங்க,
இதை கொஞ்சம் அப்படியே கவர் பண்ணுங்களேன், அப்படியே அந்த சைடு எல்லாரையும்.
பார்க்கவே இல்லை. இல்ல, கடைசியா தான் போறேன் நான். அதுக்குள்ளே எடுக்க சொல்லிட்டாங்க அத்தை. இந்தாங்க.
ம். உட்காந்து வச்சிடலாமா? வாடா, நீ வந்து உட்காந்துக்கோ. கூப்பிட்டு போய் உட்கார வச்சுக்கலாம்ல அவளை?
தாய் மாமனை அழைச்சிட்டு போகலாமா?
ஆ, அங்கே கூட்டு போகணுமா? அப்படியே குடிச்சு போ. கேட்போம் உங்ககிட்ட. அம்மா மாமிக்கு யார்? மாமிக்கு கால் கூப்பிட கூட்டு போகலாம்ல? இப்படி அவளை கூட்டு போகலாம்ல? வேற யார் யார் பெரியவங்க யார் வேற வயசுல? இது அவங்க அம்மாட்ட கேட்டார். மாமிக்கு இப்படியே அவளை கூட்டு போயிட்டு
கொஞ்ச நேரம் கழிச்சு அழைச்சிட்டு கூட்டமா இருக்கு.
அழைச்சிட்டு போயிடலாமா? அப்படியா?
இடம் பத்தாது, கொஞ்ச நேரம் கழிச்சு.
சரி. ஏன்னா அந்த இது கழட்டக்கூடாது. ஓகே. உள்ள
சரி, சாப்பிட்டுட்டு வந்து வாங்கிக்கலாம். சாப்பிட்டுட்டு வந்து வாங்கிக்கலாமா? வைங்க.
அது கூட்டமா கூட்டமா இருக்கு. நான் சாப்பிட்டுட்டு வந்ததும் கூட்டு போகலாம் அப்படிங்கிறாங்க. அவங்க அம்மாட்ட கேட்டேன்.
சரி, இது பொட்டு எடுக்கலாம்ல, அந்த பொண்ணை வச்சு எடுக்க சொல்லலாம்.
கொஞ்ச நேரம் இருக்கட்டும், கொஞ்ச நேரம் கழிச்சு இது பண்ணிக்கலாம். அதான் அவங்க சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்தது கூட்டமா இருக்குல்ல, அதுக்கப்புறம் கூட்டு போய்க்கலாம். உட்காந்து கொடி இல்லைன்னா உள்ள உட்கார வச்சுக்கலாமா?
ஆ, உட்காருங்க.
உள்ள உட்காந்துக்கிறனால உட்காந்துக்கோ. இல்லை எங்க?
கொஞ்சோண்டு புள்ள அந்த பிள்ளைங்க வந்துகிட்டே இருந்துச்சு.
பார்த்து பார்த்து. ஒரு